வணக்கம் நண்பர்களே, குருவாழ்க குருவே துணை. இன்னைக்கு நம்ம எண்களை பற்றிய ஒரு சிறிய ஒரு கண்ணோட்டம். இந்த எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கனாலே இந்த எண்கள் நமக்கெல்லாம் வேலை செய்யுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100% நம்மளுக்கு வேலை செய்யும். நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலையும் எண்களாக நம்மளுக்கு வந்து அங்கே வேலை செய்து கொண்டு தான் இருக்கிறது. ஆனால் நம்ம அதை கவனிக்கிறதில்ல, கண்டுக்கிறதில்ல. அதனால தான் நம்ம வந்து பிரச்சனை அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ளே போய் சிக்கிக்கிறோம். அப்போ இந்த எண்கள் எந்த மாதிரியெல்லாம் வேலை செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அது தன்னுடைய வேலையை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறது. அப்போ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் 98. இந்த 98ஆம் நம்பர் நம்மளுக்கு எப்படி வேலை செய்யும்? இப்போ ஒரு ஃபோன் நம்பர்ல 98 அப்படின்ற நம்பர் நமக்கு இருக்கிறது அப்படின்னாக்கும் அந்த 98ஆம் நம்பர் நமக்கு எப்படி வேலை செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில எப்படியாவது நம்மளுக்கு ஜெயிக்கணும் அப்படின்ற வேகம், வெறி இது மட்டும்தான் நம்மளுக்கு இருக்கும். ஆனா ஜெயிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அங்க வந்து வழிவகைகளை விடாது, ஒரு தடையை ஏற்படுத்தி கொண்டே இருக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கிறோம். அப்ப இந்த எண்களை நம்ம வந்து கையில வந்து வச்சிருக்கோம் அப்படின்னாக்கும் அந்த எண்கள் மூலமாக நமக்கு தடையை தான் ஃபர்ஸ்ட் ஏற்படுத்தும். அப்ப தடையை ஏற்படுத்தக்கூடிய எண்களை நம்ம கையில வச்சிருக்கும் போது அங்க அதிகமான எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய விடாது. அப்ப இந்த எண்கள் 98 அப்படின்ற நம்பர் எந்த இடத்துல வருகிறது அப்படின்றத நம்ம பார்க்கணும். 1 முதல் 100 வரைக்கும் இருக்கக்கூடிய எண்கள் அங்க தனித்தனி பலன்களை கொடுக்குது. அப்ப இந்த தனித்தனி பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது அந்த 98 அப்படின்ற நம்பர் தொழில் ஸ்தானத்துல அங்க வந்துச்சு அப்படின்னாக்கும் தொழில் மூலம் நம்ம என்னதான் குட்டிகரணம் போட்டாலும் அங்க வந்து எந்த ஒரு வளர்ச்சியும் இருக்காது. அடுத்தவனை ஏமாத்தினா ஜெயிக்கலாம். இன்றைய கால சூழலை அப்படித்தான் இருக்கும். அப்ப இந்த 98 அப்படின்ற நம்பரை நம்ம வச்சிருக்கும் போது அந்த தொழில் ஸ்தானத்துல இருந்துச்சு அப்படின்னாக்கும் அடுத்தவனை ஏமாத்தணும் அல்லது அடுத்து இல்லீகல் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள போகணும். இந்த மாதிரி போனா மட்டும்தான் அதில் ஜெயிக்க முடியும். இன்றைய கால சூழ்நிலைக்கு அந்த அளவுக்கு நம்ம போறதுக்கு நம்மளால முடியாது. அப்ப அந்த எண்களை நம்ம வைத்திருக்கும் போது தடைகளை மட்டுமே நம்ம வந்து சந்தித்து கொண்டே இருப்போம். தொழில எந்த ஒரு முன்னேற்றமும் இருக்காது, ஒரு வளர்ச்சியும் இருக்காது. எந்த எடுத்தாலுமே ஒரு தடையை கொடுத்துக்கிட்டே இருக்கும், முட்டின மாதிரியே தான் இருக்கும் எந்த ஒரு வேலையை செஞ்சாலும். அப்ப இந்த எண்களை நம்ம கையில வைத்திருக்கும் போது இந்த மாதிரி விஷயங்களை அதிகமாக சந்தித்து கொண்டே இருக்கும்.
அப்போ ஒரு phone number அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே தினசரி நம்ம வந்து பயன்படுத்தக்கூடிய நம்பர். ஒரு வண்டி நம்பராக நம்ம வச்சிருந்தாலும் அதுவும் நம்மளுக்கு வேலை செய்யும். இப்போ 98 98 அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே அதுவும் டோட்டல் 34. அப்ப இந்த நம்பர் நம்ம கையில இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் பணப்பிரச்சனைகள் அதிகமாக இருந்து கொண்டே இருக்கும். அடுத்ததாக ஞாபக மறதி அப்படின்ற ஒரு விஷயம் அதிகமாக இருக்கும். எந்த இடத்துல ஒரு பொருளை எடுத்தோம்னாக்கும் அது சரியான இடத்துல கொண்டு போய் வைக்க மாட்டோம். ஏதோ நினைச்ச இடத்துல வச்சுட்டு தான் அடுத்த வேலையை நம்ம வந்து பார்ப்போம். இப்படி ஒவ்வொரு விஷயங்களிலும் அங்க வந்து தடைகளை ஏற்படுத்தி கொண்டே இருக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கிறது. சரிங்களா? அப்ப இந்த 98 அப்படின்ற நம்பரை நம்ம எந்த இடத்துலையும் நம்ம வந்து பயன்படுத்தாம நம்ம வந்து நல்ல எண்களாக நம்ம வந்து பயன்படுத்தி அதுல வந்து நம்ம வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். அப்ப நல்ல எண்கள் அப்படின்னு சொல்றீங்களே சார், இது எப்படி நம்ம வந்து தேர்வு செய்வது அப்படின்னாக்கும் உங்களுடைய ஜாதகத்தை வைத்து தான் நல்ல நம்பர்களை நம்ம எடுக்கணும். அதாவது 1 முதல் 100 வரைக்கும் இருக்கக்கூடிய எண்கள்ல நல்ல எண்களும் இருக்கிறது, கெட்ட எண்களும் இருக்கிறது. நல்ல எண்கள்லேயே அது உங்களுக்கு நல்ல எண்களாக ஜாதகத்தை வைத்து தான் நம்ம எடுக்கணும். நம்மளுக்கு இருக்கக்கூடிய இந்த 88 அப்படின்ற நம்பர் எல்லாருக்குமே சூப்பர் அப்படின்லாம் சொல்றாங்க. ஆனா எல்லாருக்குமே வேலை செய்யுதா அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் வேலை செய்யறது. அது எந்த மாதிரி அந்த ஜாதகத்தை வைத்து தான் நம்ம வந்து அந்த 88 அப்படின்ற நம்பருக்கு தேர்வு செய்யணும். இந்த நம்பர் 88 அப்படின்ற நம்பர் அருமையான நம்பர் தான். ஆனா எல்லாருக்குமே வேலை செய்யுதா அப்படின்னு பாத்தீங்கன்னா வேலை செய்யறது. இது எல்லாமே அனுபவபூர்வமாகத்தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அப்ப உங்களுடைய ஜாதகத்தை வைத்தா தான் உங்களுக்கு நல்ல நம்பர் எது, கெட்ட நம்பர் எது அப்படின்ற விஷயத்தை நம்ம தேர்வு செய்ய முடியும். இந்த நம்பர்களுக்கு உண்டான பலன்கள் எப்படி இருக்குன்னு நீங்க வந்து பாருங்க. உங்களுக்கு பலன்களை அறியணும் அப்படின்னாக்கும் கீழே தொடர்புக்கு அப்படின்ற நம்பர் வரும். அந்த நம்பருக்கு நீங்க வந்து வாட்ஸ்அப் மெசேஜ் மட்டும் போடுங்க. ஏன்னா கால் பண்ணா நம்ம வந்து எடுக்க முடியாது. அதனால மெசேஜ் மட்டும் போடுங்க. அதற்கு உண்டான விளக்கங்கள், அது நல்லதா கெட்டதா அப்படின்ற நம்பர் உங்களுக்கு மெசேஜா வரும். அதன் பிறகு நீங்க பார்க்கணும்னு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னாக்கும் உங்களுடைய ஜாதகத்தை முதல்ல நீங்க போட்டு விடுங்க. அதை வைத்து தான் நம்பர்களை நம்ம தேர்வு செய்யணும். எனக்கு ஜாதகமே இல்லைங்க சார், நான் எப்படி நம்பர்களை தேர்வு செய்யறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்க குடும்ப உறவுகள்ல யாராவது ஜாதகம் இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய அதாவது பிறந்த தேதி, மாதம், வருடம், பிறந்த நேரம் இது இருந்தா நம்ம வந்து உங்களுடைய ஜாதகத்தை கணிக்க முடியும். சரிங்களா? இது ஆன்லைன் மூலமாக நீங்க வந்து பார்த்து கொள்ளலாம். எந்த ஊர்ல இருந்தாலும் நீங்க ஆன்லைன்லேயே நீங்க பார்த்துக்கலாம். நேரா வரணும் அப்படின்ற ஒரு அவசியம் இல்லை. நேரா வர்றது அப்படின்னா கொஞ்சம் சிரமப்பட்டு வர வேண்டிய சூழ்நிலை இருக்கிறதுனால நீங்க இருக்கிற இடத்திலேயே உங்களுடைய கேள்விகளை தாராளமாக கேட்டு அறிந்து கொள்ளலாம். இது போன்ற ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருப்பூரிலிருந்து ராஜநிலை மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் பாலமுருகேஸ்வர். நன்றி, வணக்கம்.